இருபத்தி ஒன்பதாம் பாசுரம். சிற்றம் சிறுகாலே புகுமுகம். முந்தின பாசுரத்தில் உபாயத்தின் சுரூபத்தைச் சொன்னவர்கள் தங்களின் விருப்பம், உத்தேசம், விரும்பின கைங்கரியம் திருவடிக்கீழ் அகலாதிருக்கை என்று பிரபந்தத்தின் நோன்பின் நோக்கத்தை சொல்லி முடிக்கிறார்கள். பலனின் ருசியையும் பலன் தான் இன்னதென்னும் இடத்தையும் அத்தை கிருஷ்ணனே தரவேணும் என்னும் எத்தையும் தங்களுக்கு பலனில் மேல் உள்ள அகலாத இச்சையையும் அறிவிக்கிறார்கள். அதற்குண்டான இடரை நீக்குவை என்று அடிக்கீழ் வீழ்ச்சி விண்ணப்பம் செய்கிறார்கள். பாடல்.
சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. மற்றை நங்காமங்கள் மாற்று.
விளக்கப் பொருள். சிறு பெண்கள் எழுந்திருக்க ஒண்ணாத குளிர்போதிலே சத்துவகுணம் தலையெடுக்கும் காலத்திலே தீவினைகளை பெருக்கும் அஞ்ஞான இருள் நீங்கி கண்ணன் அனுபவம் மனத்தை லயிக்க வைத்த காலம் வெட்ட விடியாமல் என்பது போல சிற்றஞ்சிறுகாலை என்பது என்கிற இனப்பேச்சிலே வந்து, அதாவது சேதனராகிற எங்களுக்கு கிருஷ்ணலாபம் உன் வரவாலே இருக்க வந்து ஆதார அதிசயத்தாலே இருந்த இடத்தே வந்து இதுதான் அங்குத்தைக்கு மிகையாக அன்றே இருப்பது. தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதர புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் ஒலிகேட்டு நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாட தேவாதி தேவனைச் சென்று சேவிக்க கனியின்மைக்குக் கருக்காய்க் கடிப்பவராய்த் திருநாமங்கள் பலகற்று பிள்ளாய் எழுந்திராய் பாவாய் எழுந்திராய் பேய்ப்பெண்ணே எழுந்திராய் நாவுடையாய் எழுந்திராய் நங்காய் எழுந்திராய் வல்லாய் எழுந்திராய் என்று அடியவர்களைத் திரட்டி திருக்கோயில் வந்து கோயில் காப்பானை வாசல் காப்பானை அனுமதி வேண்டி பெற்று நந்தகோபரையும் யசோதையும் பிராட்டியையும் பலதேவரையும் முன்னிட்டு நின் இடம் வந்து பரிந்து பேசக்கடவளான நப்பின்னை பிராட்டியையும் எங்கள் குழுவினில் புகவிட்டு உம்முடைய சில சௌரியாதிகளை பேசி புகழ்ந்து உம்மை துயிலெழுப்பி உம் முன்னே நிற்கிறோம். கோப்புடைய சீரிய சிங்காதனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளும் ஆ ஆ என்று எமக்கும் பிரம்மாதிகள் போன்ற நும்மால் நிய நியமிக்கப்படும் நிர்வாகனாக வேண்டாம். நுமக்கு பல்லாண்டிசைத்து நும் அடிக்கீழ் குற்றேவல் அமையும் என்று சிந்தித்தவராய் வந்து உன்னைச் சேவித்து பலம் வேண்டாதே சாதன காலத்திலே ரசிக்கும் உன்னைச் சேவித்து இந்த செயலுக்கும் மேல் ஓர் அஞ்சலியும் உண்டறுக்க மாட்டாத உன்னைச் சேவித்து எழுதும் என்னும் இது மிகையான உன்னைச் சேவித்து சேவிக்க வந்தவர்களான நாங்கள் சேவகராகும்படி அத்தலை இத்தலையாவதே சுக்ரீவம் நாதமிச்சதி என்ன கடவதிரே. மகா அர்க்கமுமாய் போக்கியமுமாய் பிராப்தமுடலாய் இருக்கிற திருவடிகளிலே அடியே என்பதன் காரணம் வேறொரு பலனுக்கு ஆளாகாது இருக்கை. போற்றுவதாவது தேவரீருக்கு மங்களாசாசனம் பண்ணுகை. கண்முகப்பே இருப்பவனை கேளாய் என்பான் என் என்னில் இவர்களுடைய செயல்களிலும் அலங்காரங்களிலும் மனத்தையிட்டு பராக்கு பார்த்து கொண்டிருக்கையாலே நாங்கள் சொல்வதை செவிமடித்து கேள் என்று நிர்பந்திக்கிறார்கள். கண்ணன் இவர்களையே நோக்கி இவர்களில் தான் ஆழங்கால் பட்டிருக்க இவர்கள் தாங்கள் சொல்ல வந்ததை இவன் கேளாமல் நம்மையே ஆராய்ந்து கொண்டிருக்கிறானே என்று தங்கள் பேச்சை கேட்கச் சொல்லுகிறார்கள். கண்ணனும் இவர்கள் பேச்சை கேட்க விருப்பமுள்ளவன் ஆகையாலே செவிமடுத்தான் என்றும், சாத்திரங்கள் தேடிக்கொண்டிருக்கும் நீ பசுக்கள் மேய்த்து உண்ணக் கடவதான இடைச்சாதியிலே வந்து பிறந்து எங்களை அடிமை கொள்ளாது கொள்ளாது ஒழிய ஒண்ணாது. உன்னால் இரட்சிக்கப்படும் பசுக்கள் வயிறு நிறைந்தால் அல்லது நாங்கள் உண்ணாத குலம். உன் பிறப்பைக் கொண்டு எங்கள் விருப்பம் தலை கட்ட வேணும். மனம் மகிழ்வுற உனக்கு உசிதமான அடிமை செய்ய வேண்டும். உன்னைத் தவிர்த்த இரட்சகர் இல்லாத எங்களை, உனக்கு மேன்மை பாராட்டும் எங்களை, காம மத மோக மாச்சரியங்களில் சுழன்று கிடக்கிற எங்களை, அதுவே போகம் என்று ஆசை வலையில் சிக்கியிருக்கிற எங்களை மால் செய்து மாயம் நீக்கி மீட்டல். உன் வடிவழகைக் காட்டி உண்ணும் சோறு பருகுநீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்னும்படி பண்ணி அடியோங்களுக்கு குணமேன்மையான சொரூபமான குறு சிறு ஏவல்களை கைங்கரியங்களை தாராதே போகை உனக்கு போகுமோ, உனக்கு பொருத்தமோ? உண்டிட்டாய் இனி ஒண்டொழியாம். இனி இவர்கள் விண்ணப்பித்த மாத்திரத்திலே நீங்கள் நோற்ற நோன்பிற்கு தேவையான பலனை கொள்ளுங்கோள் தருகிறோம். நீங்கள் அடிமை என்றும் குற்றேவல் என்றும் கேட்கிறவைகள் எல்லாம் என்ன? சேவிக்க வந்த நீங்கள் சேவித்து பலன் பெற்று போகாமல் சேவகனாக வேண்டுவது ஏன் என்று பறையாகிற வரையங்களை கொடையை கொடுக்க புக இன்று ஒரு பலன் வேண்டி வந்தவர்கள் அல்ல நாங்கள். என்றும் மேன்மையனாய் இருக்கும் கோவிந்தா, பாவ ஞானம் இல்லாதவர்கள் இரே இடையராகையாலே அபிதாவிருத்தியை இச்சைகள் பெருகுவதை காமங்கள் வளர்வதை போக்கி தாத்பரிய விருத்தியை உன்மேல் அன்பை அடிக்கீழ் குற்றேவலை பண்ண வேண்டும் என்று விண்ணப்பம் செய்ய, அப்படியானால் நீங்கள் வேண்டும் பறைதான் என் என்ன காலத்திற்கும் உட்படாத திருநாட்டிலே இருக்கவும் ஆம். திருவடிக்கீழ் குற்றேவல் செய்யும் ஞானத்தோடு உம்மையன்றி வேறொன்றில்லை என்கிற அறிவோடு சம்சாரத்திலே பிறந்தார் உயர்ந்தே என்றபடி பிறக்கவும் ஆம். அதில் ஒரு நிர்பந்தமில்லை. காட்டிலும் நாட்டிலும் படை வீட்டிலும் ஒக்க இளைய பெருமாள் அடிமை செய்தாற்போலே ஆக வேணும். தேவனாகில் தேவனுக்கு அடிமை, மானுடனானால் உனக்குச் சேவகம் என்னக் கடவதிரே. நீ தலைவனாகவும் பொருளுக்கு உடையனாகவும் சுவாமியாகவும் இந்த உறவு என்றும் நிலைக்கும் சித்திக்கும். இத்தனையே எங்களுக்கு வேண்டுவது. ஓர் உறவை குறித்து அதுவாக வேணும் என்று எண்ணாதே தவிர்த்தது எல்லாம் உறவும் நீயே ஆக வேணும் என்பதற்காக. பக்தானாம் சரீரவத் எனக் கடவதிரே. சேலே கண்ணியரும் பெரும் செல்வமும் நன்மக்களும் கிருஷ்ண ஆசிரமம், கிருஷ்ணபலி, கிருஷ்ணநாதஸ்யம் பாண்ட பாண்டவ என்பது இரே. மேலும் மற்றும் வேண்டுவது என் என்ன உறவும் சம்பந்தமும் ஒத்திருக்கச் செய்தே திருப்பரதாழ்வானைப் போல பிரித்து வைக்காமல் இளைய பெருமாளைப் போல உன் திருவடிகளிலே தீர்த்த அடிமை குற்றேவல் வேணும் செய்ய வேணும். உனக்கே என்ற அவதாரணத்துக்கு கருத்து நீ உகந்த அடிமை செய்வோம். உனக்கும் எங்களுக்குமாயிருக்கிற இருப்பை தவிர்த்து தனக்கேயாக எனக்கோளும் ஈதே என்னுமா போலே நீ உகந்த அடிமையாக வேணும். அகங்கார கர்ப்பமான அடிமை பேராகாது. அடியோங்கள் எங்களுக்கு என்று இருக்கும் அதுவும் மாற்ற வேண்டும், நீக்கப்பட வேண்டும். சாலப் பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பதுவே நீ கொடுக்கும் பறை. பறை அறைந்து கொடை தெரிவித்தல் அரசன் மாண்பு. ஆகையாலே எமக்கு வேண்டுவது பறையாகிற இசைக்கருவி கொண்டு உமக்கு பல்லாண்டிசைப்பதுவும் இட்ட வழக்காக இருப்பதுவும் எம்மின் சம்சார இச்சையிலிருந்தும் குணக்கேடுகளிலிருந்தும் விடுவித்து உனக்கேயாக உன் அடிமையாக உடைமையாக மாற்று கோவிந்தனே ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னை நங்கையே திருவே என்று பரிந்து பேசினபடி அவளிடம் விண்ணப்பித்து சமர்ப்பிக்கிறார்கள்.